பொதுவாக அண்மித்த கால பகுதிகளில் உலகினுடைய பல பிரதேசங்களில் உள்ள மக்களும் காலநிலை மாற்றத்தினால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். வளர்ந்த நாடுகளில் மட்டுமல்லாது இலங்கை போன்ற வளர்ந்து வருகின்ற நாடுகளில் கூட காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றன. குறிப்பாக விவசாய நடவடிக்கைகளிலும் மீன்பிடி நடவடிக்கைகளிலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான விடயமாக காலநிலை மாற்றம் மாறியிருப்பதனால் உலகில் பலர், குறிப்பாக இலங்கையில் கூட பலர் தற்பொழுது காலநிலை மாற்றம் பற்றிய விடயங்கள் தொடர்பாக அதிகளவிலான அக்கறையை கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய நாளாந்த வாழ்வியல் நடைமுறைகளில் ஏற்பட்டு வருகின்ற மாற்றங்களுக்கு கூட காலநிலை மாற்றத்தின் ஒரு பிரதான விடயமாக கருத்தில் கொண்டு காலநிலை மாற்றம் தொடர்பான அல்லது காலநிலை மாற்றம் தொடர்பான விடயம் மக்கள் மத்தியிலேயே பரவலாகியுள்ளது. ஆனாலும் இன்று வரை இலங்கை போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வு பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்பட்டிருப்பதென்ற அளவு ஒப்பீட்டு ரீதியில் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அண்மித்த காலப்பகுதியில் உலகின் பல நாடுகளில் இலங்கையில் உள்ள பல மக்கள் கூட காலநிலை மாற்றத்தினால் தங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதான ஒரு கருத்துருவாக்கத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இலங்கையில் இன்னமும் கூட காலநிலை மாற்றம் பற்றிய தெளிவான விழிப்புணர்வு அற்ற நிலையில் பல மக்கள் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். பொதுவாக இந்த உலகளாவிய ரீதியிலும் சரி இலங்கையிலும் சரி காலநிலை மாற்றம் தொடர்பான பல ஏற்பாடுகளை அல்லது காலநிலை மாற்றத்தை தணிப்பதற்கான பல ஏற்பாடுகளை அரசு நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஏற்படுத்தியிருந்தாலும் கூட இன்னமும் அவை விளிம்பு நிலை மக்களை, அதாவது எப்பொழுதுமே பொருளாதார ரீதியில் பலம் குறைந்த மக்களை சென்றடைகின்ற சந்தர்ப்பங்கள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. ஆகவே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் காலநிலை மாற்றம் பற்றி ஒரு விழிப்புணர்வு செயற்திட்டத்தை ஏற்படுத்துவதனூடாக மக்களுக்கு காலநிலை மாற்றம் பற்றிய விடயங்களை தெரியப்படுத்துகின்ற அதே வேளை மக்களும் காலநிலை மாற்றத்துக்கு பங்களிக்கக்கூடிய தமது செயற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வந்து எதிர்காலத்திலாவது காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்புகளை குறைப்பதற்கான செயற்பாடுகளை தம்மை ஈடுபடுத்திக் கொள்வார்கள்.